ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. செவ்வாய்க்கிழமை காலை வணக்கங்கள். அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்க்கணும், எதை எதை செய்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களும் நம்ம வீடியோல இருக்கு. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான அந்தந்த ராசி நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்க ராசி பலன்களை பார்த்துக்க முடியுங்கிறதுனால எல்லாமே நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக பயன் பலன் தருவதாகவே அமையுங்க, யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். எனவே அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க கரம் கமெண்ட் வந்து எங்களுக்கு நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. Happy birthday friends. இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நமது ராசிக்கு உண்டான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இரண்டு விஷயங்களை சித்தர்கள் வாக்கின்படி கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பாக எந்த விதமான கிரக மாற்றங்களும் உங்களை ஒன்றும் செய்யாது. இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு துணை நிற்கும். அது என்ன சிம்பிளான விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது, முதலாவதாக நீங்கள் யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனசார கூட தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களது கிரக மாற்றங்கள் எப்படி இருந்தாலும் உங்களுக்கான நன்மைகள் கண்டிப்பாக உங்களை வந்து அடைந்தே தீரும். இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைத்தே தீரும் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினம் தசமி தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மிதுனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் பதினோராம் இடத்துல ராகு பகவானும் பன்னிரெண்டாம் இடத்துல இரண்டு கிரக சேர்க்கையாக செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். எட்டாம் இடத்தில் சனி பகவானும் சூரிய பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். ஒன்பதாம் இடத்துல இன்றைய தினம் சுக்கிர பகவான் அமர்ந்துள்ளாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுனராசி அன்பர்களுக்கு உங்களது திருமணம் சம்பந்தமான கனவுகள் இதுவரைக்கும் கனவாகவே இருந்தது எல்லாமே இன்னைக்கு நிஜமாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்குங்க. இப்பொழுது உங்களுக்கு திருமண முயற்சிகள் கைகூடி திருமண தேதி குறிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே ஆனந்தமான ஒரு திருமணம் குறித்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிறதுனால சந்தோஷமா இன்னைக்கு நாள் முழுவதும் நீங்கள் இருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட நண்பர்கள் எல்லாருமே நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையோட உங்க நண்பர்கள் மேல இருக்கீங்களோ அந்த காப்பாற்றக்கூடிய வகையில் நடந்துக்குவாங்க. எனவே நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. முன்கோபத்தை மட்டும் இன்றைய தினம் நீங்கள் தவிர்த்து விடணும். அதனால சில பிரச்சனைகளும் நீங்கள் தவிர்த்து விட முடியும். இன்றைய தினம் அதிகமாக செலவு செய்யறதையும் நீங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக மேற்கொள்ளக்கூடாத நண்பர்களே. செலவுகளை வகைப்படுத்தி தேவையான செலவுகளை மட்டும் செய்யுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க நாளுடைய பிற்பகுதியில நீங்க உங்க குடும்ப உறுப்பினர்களோட ரிலாக்ஸ் செய்யறதுக்கான ஒரு நல்ல நேரத்தை உருவாக்க விரும்புவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில சில முட்டாள்தனமான விஷயங்கள், முட்டாள்தனமான காதல் சம்பந்தமான செலவுகள், செயல்பாடுகள் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இன்றைய தினம் நீங்கள் அமைதியாக இருக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் வெளிநாடு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு புதுசாக தொடர்புகளை இன்னும் கிரியேட் பண்ணிக்கிறதுக்கான நல்ல அருமையான நேரம் இது. ஒருவேளை வெளிநாடு சம்பந்தமான துறையில நீங்க இல்லை அப்படின்னாலும் உங்க தொழில் சம்பந்தமாக இன்றைய தினம் புதிய லிங்க் வந்து இன்றைய தினம் உங்களுக்கு வெளிநாடு தொடர்பான லிங்க் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நேரத்தை நீங்க மொபைல்ல அதிகமாக நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதை நீங்க தவிர்த்து விடுவதன் மூலமாக சிறப்பாக நேர மேலாண்மை மேற்கொள்ள முடியும் என்பதால் நீங்கள் நேர மேலாண்மையை கண்டிப்பாக உங்க மொபைல்லையே கழிச்சிடாதீங்க. சிறப்பாக பிளான் பண்ணிக்கோங்க. நேரத்தை இன்றைய தினம் நீங்கள் வீணாக்கிறதுக்காக பின்னாடி வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு ஏற்படுறதுனால சொல்றேன். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில சில காதல் பித்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால முட்டாள்தனமான செயல்பாடுகளை நீங்கள் இன்றைய தினம் செய்துவிட வேண்டாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே காதல் செய்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு காதலுடைய உச்சத்தை அடையக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. திருமண மாணவர்களுக்குமே இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில அதிகமான ரொமான்ஸ் வாழ்க்கை நிறைந்த ஒரு நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பா மனமகிழ்ச்சி இன்றைய தினம் அதிகரிக்கும். வீட்டு உபயோகப் பொருட்களை நீங்கள் வாங்கி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடன் சின்ன சின்ன சண்டையிட்டு விலகிச் சென்றவர்கள் எல்லாருமே இப்பொழுது உங்களை புரிந்து கொள்வாங்க. மீண்டும் வந்து உங்களுடன் இணைந்து கொள்ள அவங்க விரும்புறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அதன் மூலமாகவும் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையும். எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படுறதுனால சேவிங்ஸ் கொஞ்சம் குறையுங்க. இன்றைய தினம் புதிய நபர்களுடைய அறிமுகம் தொழிலில் இன்னைக்கு கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு உணவு சார்ந்த துறையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்க திறமைகள் முழுமையாக வெளிப்படுங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையுங்க. ஃபுட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணிகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக அமையும். உங்களது சக ஊழியர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் அனைத்து துறையினருக்கும் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஆதரவு நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நீங்கள் ப்ரௌன் கலர் மற்றும் கிரே கலர் ரெண்டுமே யூஸ் பண்ணலாங்க. ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி என்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எதிர்பாராத சில செலவுகள்னால உங்களுக்கு சேவிங்ஸ் வந்து கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் உங்களது உடன் பிறந்தவர்கள், உடன் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் பற்றிய சக ஊழியர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் நிறைந்த நாளாகவும் கருதப்படுதுங்க. இந்த தினம் செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. உங்க சேமிப்பை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறத நீங்க கண்டிப்பாக நல்ல ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே இருக்கக்கூடிய அந்த நெருக்கம் வந்து இன்னைக்கு அணி அதிகரிக்குங்க. அன்பு பெருகும் நாளாக உங்களது இல்லற வாழ்க்கை இந்த தினம் அமையும். வியாபாரத்துல தொழில் ரீதியாக சில புதிய நபர்கள் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கிறதுடைய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை காரணமாக இன்றைய தினம் நாள் முழுவதும் உற்சாகமாக இருப்பீங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனசுல சில சஞ்சலமான சிந்தனைகள் வந்தாலும் குழப்பங்கள் வந்தாலும் மன அமைதி அதன் மூலமாக நீங்கள் இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கிடைக்கிறது உங்களுக்கு பக்கபலமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக உதவிகரமாக அமையும். மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களை தீர்க்க கண்டிப்பாக தகுந்த ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். கல்வியில மாணவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதால் இருக்குதுங்க. இருந்தாலும் தொலைபேசியில் அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிடக்கூடாதுங்கிறதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.